வெந்தய களி.
சூப்பராக இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு கீதா பேசிக்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நமக்கு சூட்டை குறைக்கும் வெந்தய களி தான் நம்ம வந்து செய்ய போறோம். ஏன்னா நானும் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்களா, நான் வெயிலுக்கெல்லாம் போகாம அப்படியே வீட்லயே இருந்துட்டு அலைச்சல் மட்டும் தான் அலைஞ்சேன். வேலைக்கு போகல. இப்போ அதனால ஓவர் வெயிலா இருக்கு. அந்த வெயில்ல எனக்கும் சூடு சேரல. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே சாதனாவுக்கும் ஓட்டில் ஓடு இருக்கிறதுனால மேலே அவங்களுக்கும் ஒரே ஹீட்டாக இருக்குது. சரி, எல்லாத்துக்கும் வெந்தயம் களி வந்து செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு வாங்க நான் இன்னைக்கு வந்து வெந்தய களி எப்படி செய்யறதுங்கிறத பார்ப்போம்.
அதுக்கு என்ன பண்ணி வச்சிருக்க? வேற டிஃபன் பாக்ஸை மட்டும் தாம்மா காட்டுறேன்.
இது வெந்தயம், இது வெந்தயம், இது பனம் வெல்லம்,
அப்புறம்
அப்புறம் அரிசி.
எம்மா அப்புறம் அரிசி.
நம்ம இப்பயே எல்லாமே செஞ்சுட்டோமா, அப்படியே காமிச்சிட்டோம், அப்படியே செஞ்சுட்டோம். இப்போ வந்து வெந்தயக்களியை பண்ணுறதுக்கு என்ன வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு டம்ளர் வந்து சமையல் அரிசி தான். வீட்டுக்கு சாதம் வடிப்போம்ல, அந்த அரிசி தான் நான் போட்டிருக்கேன். ஒரு டம்ளரு. இதில் கால் டம்ளர் வந்து வெந்தயம் ஊற வச்சுட்டேன் ஊற வச்சுருந்தேன். இது ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரமாக நான் எடுத்து வச்சுட்டு போயிட்டேன்.
ம்.
பிரியங்கா வந்து தண்ணி ஊற்றி வச்சிருச்சு. ஒரு நாலு மணி நேரமாக ரெண்டும் ஊறுது. இப்போ நம்ம இந்த வெந்தயத்தை தனியாக அரைச்சி வச்சிடலாம். அதே மாதிரி அரிசியையும் தனியாக அரைச்சிடலாம். ரெண்டையும் இப்போ ஒரு பாத்திரத்தில் அரைச்சிட்டு வந்துட்டு ரெண்டையும் ஒன்றா கலந்துக்கலாம்.
வெந்தயம் நல்ல அரிசி அரைச்சிட்டு வந்துடலாம் தனித்தனியாக.
வெந்தயத்தை வந்து நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. அரைச்சிட்டு வந்ததை இப்போ நம்ம ஒரு பவுலில் வந்து கொட்டிக்கலாம். அந்த வெந்தயம் அரைச்சதுலேயே வந்து நான் வந்து அரிசி அரைச்சிக்கிறேன். கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இந்த வெந்தயத்தில் வந்து நமக்கு எவ்வளோ ஒரு நன்மை இருக்குது. சூட்டுக்கு ரொம்ப நல்லது, வெயில் சூட்டுக்கு. அப்புறம் நமக்கு வயிற்றை வலிச்சிச்சுன்னா அப்போ வந்து நம்ம வெறும் பச்சையாகவே நமக்கு வயிறு வலிக்குன்னு வச்சுக்கோங்க, டக்குன்னு நம்ம வந்து கொஞ்சம் வெந்தயத்தை அள்ளி போட்டு சாப்பிட்டோம்னா அதுக்கு வெந்தயம் வந்து ரொம்ப நல்லது. அப்புறம் வந்து வெந்தயத்தை வந்து நைட்டு ஊற போட்டு நம்ம காலையில் அந்த தண்ணியையும் வெந்தயத்தையும் எடுத்து சாப்பிட்லாம், அது நல்லது. அப்புறம் தலைக்கு தேய்ச்சி குடிக்க குளிக்கலாம். எண்ணெய் காய்ச்சும் போது நம்ம அந்த வெந்தயத்தை பவுடராக கொஞ்சம் போடலாம், அதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நம்ம அரிசியையும் அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம வந்து அரைச்சிட்டு வந்தாச்சு. வெந்தய களி வந்து போட்டோன்னே சீக்கிரம் அரைப்பட்டுருச்சு. ஆனால் அரிசி தான் கொஞ்சம் அரைக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஏன்னா ரெண்டுக்குமே தண்ணி ஊற்றிக்காங்க. இப்போ ரெண்டையுமே நம்ம ஒன்றா போட்டுடலாம். இப்போ சூடாக இருக்குப்பா.
இப்போ இதை வந்து நம்ம கையாலே கொஞ்சம் கரைச்சி விட்டுக்கலாம். ஏன்னா இது தனியாக அது தனியாக அரைச்சோம்ல, அதனால் நேவாக தான் இருக்குது. நேவாக அரைச்சிக்கோங்க நீங்களும். அதே மாதிரி சுகருக்கு வந்து நல்லா வெந்தயத்தை வந்து நல்லா வெயிலில் காய வச்சுட்டு நம்ம வந்து நல்லா பொடி பண்ணி வச்சுக்கிட்டு டெய்லியும் காலையில் காலையில் அரை டீஸ்பூன் சாப்பிட்டுட்டு வந்தோம்னா சுகரும் வந்து நார்மல் வெயிட்டுக்கு நார்மலாக இருக்கும். அது மாதிரி எல்லாத்துக்குமே இது சாப்பிட்டோம்னா ரொம்ப வந்து உடம்புல வந்து நம்ம ஹீட்டு உடம்புல இருந்துகிட்டே இருக்கும். எல்லாத்துக்குமே நிறையா நமக்கெல்லாம் வந்து கர்ப்பப்பைக்கெல்லாம் ஹீட் அதிகம் இருக்கிறதுனால தான் இந்த டைம் ஆகுறதெல்லாம் வயிற்று வலி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். அப்போ எதுக்கு நம்ம வந்து இந்த வெந்தய பவுடர் எடுத்துட்டோம்னா ரொம்ப நல்லது. இதில் வந்து நான் அரை டம்ளர் வந்து அரைக்கிறதுக்கு தேவைப்பட்டுச்சு வெந்தயமும் அரிசியும் அரைக்க. இப்போ இந்த அரை டம்ளர் வந்து இதை கலந்துருக்கேன் எடுத்து. இப்போ வந்து நம்ம வானல் வச்சு அடுப்பில் வச்சாச்சு. நம்ம இந்த டம்ளரில் தான் அரிசியும் அரை கால் டம்ளர் வெந்தயமும் எடுத்து, இதே டம்ளரை நான் ஒரு டம்ளர் வந்து ஒரு டம்ளரும் இன்னொரு அரை டம்ளரும் வந்து நான் தண்ணி எடுத்துக்கிறேன்.
கல் சட்டி.
கல் சட்டியில். ஆமாம், அது வந்து நம்ம கல் சட்டி தான் வேணும். கனமான பாத்திரமாக இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து களி வந்து கிண்டும் போது நம்ம அதில் வந்து பாத்திரத்தில் வந்து ஒட்டக்கூடாது. அதனால் நம்ம கனமான பாத்திரமாக தான் இருக்கணும். இப்போ தண்ணி வந்து சும்மா ஆவி வரும்ல, அந்த ஆவி வந்தால் போதும். தண்ணி கொதினுங்கிறது கிடையாது. தண்ணி கொஞ்சம் ஆயிட்டோம். பனை வெல்லம் பனை வெல்லம் வந்து நம்ம காய்ச்ச போகிறோம். காய்ச்சறதுக்கு நான் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கிறேன். தண்ணி வந்து நல்லா ஆவி வந்துருச்சு. நம்ம வந்து இதை இந்த அரைச்ச மாவு எடுத்து ஊற்றிக்கலாம். இதை கொஞ்சம் இப்போ அலசி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக கழுவுற தண்ணியை மட்டும் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். நம்ம என்ன இனிப்பு சேர்த்தாலும் நம்ம எப்போதும் உப்பு சேர்க்கறது, அதனால் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை கை விடாமல் நம்ம வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். தண்ணி வந்து காஞ்சிருச்சு. நம்ம பனை வெல்லத்தை வந்து நம்ம கொட்டிக்கலாம். பனை வெல்லம் நல்லா நாங்கள் சுத்திலேயே வச்சு வெள்ளை துணியை வச்சு உடச்சாச்சு. இப்போ இங்கிட்ட வந்து நல்லா பனை வெல்லம், அதாவது பாவெல்லாம் காய்ச்ச வேணாம், இப்போ வெல்லம் வந்து கரைஞ்சா போதும். இங்கிட்ட வந்து நம்ம
கிளறிக்கலாம்.
கிள இப்போ வந்து மாவு வந்து நல்லா வெந்துருச்சு. வெந்தோடனே தான் நம்ம வந்து வெல்லம் ஊற்றணும். வே வேகிறதுக்கு முன்னுக்கு நம்ம வெல்லம் ஊற்றுனோம்னா, வெல்லத்தை பாவை வந்து ஊற்றுனோம்னா நமக்கு வந்து வேகாது. இருங்க, கொஞ்சமாக நம்ம வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம வந்து களிகளுக்கு வந்து களி சாப்பிடும்போது எவ்வளோக்கு எவ்வளோ நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்றோமோ அவ்வளோக்கும் நமக்கு வந்து நெஞ்சுக்கு உடம்புக்கு எல்லாத்துக்குமே நமக்கு வந்து ஊக்கமாக இருக்கும். இப்போ வெந்து களி வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து பாவை வந்து ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் எடுத்து வடிகட்டியில் நிறுத்து ஊற்றிக்கலாம்.
இப்போ நம்ம சிம்மில் தான் இருக்கணும். ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி விட்டுருலாம். நான் வந்து சிம்மில் இருந்து நான் இறக்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா நம்ம சிம்மில் ஊற்றுனோடனே நல்லா வந்து நான் அதை உங்கள்கிட்ட சொல்ல, இப்போ நம்ம கையை வச்சு தண்ணியிலேருந்து கையை வச்சு பார்த்தோம்னா நம்ம மாவு வந்து நம்மளை ஒட்டக்கூடாது. அப்படி ஒட்டாமல் இருக்கும்போது வெந்துருச்சுன்னு அர்த்தம். அப்போ வந்து நம்ம வெல்லத்தை எடுத்து ஊற்றிட வேண்டியதான். நான் வெள்ளைப்பாவை ஊற்றுனோடனே நான் வந்து இங்கே கிண்டு கிண்டுறேன் இப்படி வச்சு. ஏன்னா வெந்தயம் வந்து நம்ம மேலே மிதக்கும். அப்போ வந்து அதிலே வச்சு செஞ்சோம்னா நமக்கு வந்து ஒன்னோட ஒன்று செய்யாது, இல்லைன்னா அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால நம்ம வெந்தய களியை கீழே இறக்கிட்டு வந்து நம்ம நல்லா ஒன்னோட ஒன்று மரக்கரண்டி இல்லைன்னா அந்த தயிர் கடைவோம்ல, அது என்னன்னு சொல்ல தெரியல, ரிஸ்க்.
விஸ்கு.
அது அது இருந்துச்சுன்னா அதில் போட்டு நம்ம செஞ்சோம்னா நல்லா இருக்கும். என்கிட்ட அது இல்லை, உடஞ்சிருச்சு. அதனால் நான் மரக்கரண்டிலே வந்து நான் அது மாதிரி பண்ணிட்டேன். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நான் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நம்ம வந்து அடுப்பில் வச்சிடலாம். அதே மாதிரி சட்டியில் வந்து ஒட்டலை. களி வந்து நமக்கு நல்லா வெந்துருச்சு, கலரும் மாறி வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். களி வந்து நமக்கு நல்லா வெந்துருச்சு, கலரும் மாறி வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். களியை வந்து நான் கிண்ணத்தில் கொட்டிட்டு வந்துட்டேன். இப்போ வாங்க நம்ம இதில் கொட்டிடுவோம். கொட்டிட்டு நம்ம ஸ்பூனில் எடுத்து வச்சு சாப்பிடுவோம்.
காக்கா காக்கா முட்டை போடு எப்படி சொல்லுவாங்கம்மா?
கோழி முட்டை வா வா, வாத்து முட்டை வா வா, கொக்கு முட்டை வா வா.
கொட்டா கோழி முட்டை வா கொக்கரை முட்டை வான்ற மாதிரி கொட்டாங்குச்சியில் மண்ணள்ளி போட்டு விளையாடுவோமே அந்த மாதிரி.
நம்ம களி வந்து எடுத்தாச்சு. மேலே வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றுனோம்னா நம்ம வந்து இப்போ இதுலேயே வந்து இந்த வரும் எண்ணெய் ஊற்றிடணும். எண்ணெய் ஊற்றினா தான் நம்ம அது கொட்டும்.
பையங்க வா பையன், நம்ம ரெண்டு பேரும். அப்பா எப்போதும் ஸ்வீட் தான் செஞ்சு சாப்பிட்டு பார்ப்பாங்க. இன்னைக்கு பாருங்க என் கூட வந்து களி சாப்பிட போறாங்க. களி பை சாப்பிட பை சாப்பிடலாம். வச்சுக்கணுமா எனக்கு பைக்கும் கை வச்சு சாப்பிடுமா? அப்பா பாருங்க எப்படி சொம்மனங்கோல் போட்டுலாம் என் கூட உட்காந்துருக்கா. பை பை ஹாய் சொல்லு பையன்,
பாய் பாய்
ஹாய் சொல்லு, ஹாய்.
பாய் பாய்.
ஆ சரி, இப்போ நானும் அப்பாயும் சாப்பிட போறோம். பை பார் பை, சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி சொல்லு பை.
இது வந்து வெந்தய களி.
வெந்தய களி
சூப்பராக இருக்குது,
நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்குது.
ஓகே.
நீ பாய்.
ஆ
இப்போ வந்து
பிரியங்காட வந்து கொடுத்து ட்ரை சாப்பிட்டு வர போறாங்க.
ஆ பிரியங்கா வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுவோம்.
நான் வந்து உளுந்தங்களி சாப்பிட்டிருக்கேன், வெந்தய களி நான் இன்ன வரை சாப்பிட்டதே இல்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்றேன். நான் செய்யும் போது சொன்னேன், அம்மா வெந்தயம் வந்து ரொம்ப கசக்க போதுமா அப்படின்னு. ஆனா வந்துட்டு கசக்கல, ஏற்கனவே நான் கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்தேன்.
ஏன்னா நான் வந்து சாப்பிட்டு பார்த்துருக்கேன். நான் வந்து வேலைக்கு போனேன்ல, அப்போ அங்கே வந்து அடிக்கடி செய்வாங்க. அவங்க நெய்யெல்லாம் ஊற்றி செய்வாங்க, சூப்பராக இருக்கும். எங்களுக்கு செஞ்சு தருவாங்க, நாங்கள் வெயிலில் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அதனால தான் இன்றைக்கி அதை வச்ச மாதிரி செஞ்சேன்.
நல்லா இருக்கு நிஜமாவே, சுத்தமா கசப்பே இல்ல. எல்லாம் எல்லாமே வந்து கரெக்டா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆமாம், இது வந்து ரொம்ப இனிப்பு போடக்கூடாது. இனிப்பு போட்டோம்னா அது ஒரு மாதிரி தவட்டுறாப்புல இருக்கும். நமக்கு வந்து நார்மலாக தானே இருக்கு. இனிப்பு இல்லாமையும் இல்லை, இருக்கு.
ம் ம் கரெக்டா இருக்கு, எல்லாமே கரெக்டா இருக்கு, நல்லா இருக்கு. நான் எனக்கு நான் வந்து ரொம்ப இனிப்பு சாப்பிட மாட்டேன், அதனால எனக்கு வந்து இனிப்பு வந்து கரெக்ட். ஆஹ் இந்த ஸ்பூன் கதை வந்து பாத்தீங்கன்னா அஷிதா விளையாண்டுட்டு இருக்கும்போது அஷிதா இருந்து நான் எடுத்துட்டேன். அதை வந்து நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லி சாப்பிட்டுருக்கேன். அதான் வெயிலுக்கு வந்து இந்த மாதிரி வந்து எல்லாருமே சாப்பிடுங்க. ஏன்னா எல்லாருக்குமே வெயில்னால ரொம்ப ஹீட்டு, வெந்தயம் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. நான்லாம் டெய்லியுமே சாப்பிட்றேன். அதனால இந்த மாதிரியும் செஞ்சு சாப்பிடுங்க. அவ்வளவுதான், இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய். அப்பா பாய் சொல்லு. பாய்.
பாய் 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 பாய். நீங்களும் செஞ்சு தின்னு பாருங்க, சாப்பிடுங்க.
வெந்தய களி.
வெ- வெந்தயத்தில் நல்லா இருக்கும்.
ம் பாய்.